வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபியில் பதட்டம், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல இந்த செய்தி வரல. ஆங்கில தொலைக்காட்சிகளோட ரெண்டு மூணு தடவை தான் போட்டாங்க, அதனால தான் அதை பேசுகிறோம். மிக மிக முக்கியமாக யூபியில் வந்து பத்து தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் மறுபடியும் இந்த கான்வயர் யாத்திரையில் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்ப யோகி முயற்சித்தார். அதுக்கப்புறம் புல்டோசரை வச்சு ஏதோ பேசிகிட்டு இருந்தார். இப்போது மங்கேஷ் yadav அப்படிங்கிற ஒரு யாதவ இளைஞரை encounter பண்ணியிருக்காங்க. இந்த encounter மாநிலம் முழுவதும் ஒரு பெரிய புயலே எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகளே எதிர்க்கிறாங்க. அகிலேஷ் ஒருபடி மேலே போய் தாக்கூர் இனம், அதுக்கப்புறம் பிராமின், இந்த இரண்டு சமுதாயத்தை சேர்ந்த அதிகாரிகள் தான் அந்த அதிரடி படையினர் சுட்டு கொன்னது. அப்போ யாதவ இளைஞர் யாரால் சுட்டு கொல்லப்பட்டார்? தாக்கூர் மற்றும் பிராமண அதிகாரிகளால். தாக்கூர் இனம் யார்? யோகியோடது. பிராமின் எப்பயுமே பிஜேபி ஓட்டு போடுவாங்க. அப்போ இரண்டு இனத்து அதிகாரிகளை வைத்து யாதவ இளைஞர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார், இது மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. லெவலோ எப்பயுமே வந்து அதிகாரிகள் மட்டத்தில் ஜாதி பார்க்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பயுமே எல்லா இடத்துலையும் எழுதப்படாத விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 அட்டாக் நடக்கும்போது ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் encounter பண்ணுவாங்க, ஒருத்தரை ஒருத்தரை மட்டும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் மொத்தம் பண்ணது ஆறு பேர். ஒரு ஒரு க ஒரு ஒரு பெரிய ஒரு வங்கிக்குள்ளே பூந்து கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு போலீஸ் சொல்லுது. பதினஞ்சு இருபது லட்ச ரூபா பொறுமானம் உள்ளதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் ரெண்டு மூணு பேரை சுட்டு பிடிக்கிறாங்க காலில். அவங்கெல்லாம் யாருன்னா, ஒருத்தர் தாக்கூர், இன்னொருத்தர் உயர் ஜாதியினை சேர்ந்தவர், இன்னொருத்தர் தாக்கூர் இனத்தை சேர்ந்த இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் போய் முன்ஜாமீன் வாங்குறாரு. அதுக்கப்புறம் போய் சரணடைஞ்சிடுறார், ஜாமீன் கொடுக்கல, சரணடைஞ்சிடுறார். அப்போ தாக்கூர் இனம் பிராமின் இனத்தில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஜாமீன், அதாவது வந்து என்னென்னா எப்படின்னா அது என்னது சரணடைஞ்சிடலாம், சிறைக்கு போயிடுறாங்க. ஆனால் யாதவ சமூகத்து இளைஞரை மட்டும் சுட்டு பிடித்திருக்கிறது போலீஸ். அப்போ இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை. எல்லாரும் குற்றத்தில் ஈடுபட்டால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே தண்டனை, இவர் மட்டும் எப்படி தப்பி ஓட முயற்சி பண்ணார் அப்படின்னு பெரிய அளவுக்கு விவாதம் கிளம்பிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம், இது ஏன் இவ்வளோ சென்சிட்டிவாக மாறுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில தொடர்ந்து மோடியோடைய நடவடிக்கைகள் பார்க்கும்போது ஒரு விஷயம் அவர் தெளிவாக இருக்கார், ஏதாவது ஒரு ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தணும். இவ்வளவு நாள் இல்லாமல் அந்த கன்வையார் யாத்திரையில் பேர்லாம் எழுதி வைக்கணுன்ட்டு அது ஜாதி பிரச்சனையை கிளப்ப ட்ரை பண்ணார். அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அதற்கு பிறகு இன்னொரு சட்டம் போட்டார். ஏன்னா ஏற்கனவே அவர் போட்டது, அந்த முஸ்லீம் ஒருத்தர் வந்து பொருளை வந்து ஒரு முதியவர் எடுத்துகிட்டு போனால் அவர் அடித்தார் ஒருத்தர், அதுக்கு இன்னும் பெருசாக கேஸை ஃபைல் பண்ணல. அதே போல் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பசு பாதுகாவலர்கள் அவர்கள் வந்து இன்னும் உத்வேகம் பெற்றுவிட்டார்கள். என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தர் மாடுவை கொன்னாங்கன்னா அடித்து கொன்றுவாங்க பால் பசு பாதுகாவலர்கள். அதையும் தாண்டி இந்த வயசான மாடுகள் வந்து ஏதாவது ஒரு வேலியில் போய் இடித்து அதுக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா வேலி கட்டின விவசாயிக்கு அடி. அதாவது என்னென்னா பசு பாதுகாவலர்களுடைய கொட்டம் அவ்வளோ பெருசாக ஓடிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இழந்த செல்வாக்கை மீட்கணும்னா பழையபடி இந்த இந்துத்துவா விஷயத்தை கிளப்பணும். அப்போ என்ன பண்ணணும், எப்பயும் போல் கிருஷ்ணர் கோயிலில் லிங்கம் இருக்குது, அந்த லிங்கம் இருக்குது, இந்த லிங்கம் இருக்குது, எல்லாம் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கணும், வேறு எதை பற்றியுமே பேசக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொன்னால் சமீபத்தில் யோகி கொண்டு வந்த அந்த புல்டோசர் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்த அந்த வார்த்தை, அதற்கு யோகி சொன்ன பதில், உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, குற்றவாளியே இருந்தாலும் புல்டோசர் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு யோகி என்ன பதில் சொன்னார் அகிலேஷ்க்கு, அதெல்லாம் இல்லைங்க, மனசில் தெம்பு இருந்தால் எல்லா மனசில் தெம்பு வேணும் யூஸ் பண்ணுறதுக்கு, இது புல்டோசர் யூஸ் பண்ணுறதுக்குன்னாரு. உடனே அகிலேஷ் சொன்னார், ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த ஆட்சி மாறணும்னா உங்கள் ஊருக்கு வரும் புல்டோசர்னார். இப்படி தான் அடிக்கணும் அவரை, யோகியை. அடித்த உடனே யோகிக்கு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக என்னென்னா, யோகி எந்த தாக்கூர் சமுதாயத்தை நம்பிட்டு இருந்தாரோ அந்த தாக்கூர் சமுதாய மக்களே அவர்கிட்ட கொஞ்சமாக பின்வாங்குறாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம், ராஜபையா அங்கே ஒரு பெரிய கேங்ஸ்டர், அவரு ராஜபுத்திரனும். யோகியை தொடர்ந்து மட்டம் தட்டுறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு தாக்கூர் இனத்திலேயே ஒரு பெரிய புலம்பல் இருக்கு. இன்னொன்று, தாக்கூர் இன மக்கள் எப்படின்னா அவங்க வந்து ரீஜியன் ரீஜியன் ஒரு மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அப்போ யோகி யோகிக்காக பாடுபட்டுட்டு இருந்த ராஜபையா, இது எப்போ பிரச்சனை ஆகுதுன்னா ராஜபையா மெதுவாக வெளில வந்துட்டார், இது வேலைக்கு ஆகாதுன்னு வெளில வர்றார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே கம்யூனிட்டியில் இரண்டு தலைவர்கள், இரண்டு தலைவர்கள்னா யோகி மாநிலம் முழுக்க பிஜேபியினால் அறியப்படுறாரு. இன்னொரு பக்கம் ராஜபையா ஒரு நாலு எம்எல்ஏக்களை வச்சுட்டு அவர் ஒரு ரீஜியனில் இருக்கார். அப்போ ராஜபுத்திர இன மக்களிடையே என்னங்க யோகியை வந்து வளர்த்து விட மாட்டுறாங்க, பிஜேபி பிஜேபிக்கு ஓட்டு போட வேணாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் யோகியை பெரிய ஆளாக்க மாட்டாங்க, ஏன் இந்த ஆள் வேறு கத்திட்டு இருக்காருன்னு அப்படி ஒரு கோபம் இருக்குது. அதை ஊதி பெருசாக்குறது ராஜபையா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய யாதவர்களுடைய வாக்கை வாங்கணும் அப்படிங்கிறது அகிலேஷுடைய எண்ணம் ஓரளவுக்கு வாங்கிட்டு இருக்கார். இவர் என்ன நினைக்கிறாரு, யோகி நினைக்கிறார், அப்போ யாதவர்கள் ஓட்டு வந்து அகிலேஷ்க்கு போயிடும், கன்ஃபார்மாக போயிடுது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இனம் அதுவும் இல்லாமல் உயர் ஜாதியினர் மொத்தமாக நம்ம ஓட்டு போடணும். அப்போ என்ன பண்ணலாம், யாதவரை தனிமைப்படுத்தணும். அப்போ அந்த நகையை ஒரு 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 பேங்க்கில் கொள்ளை அடித்ததில் ஒரு ஆறு பேர் மாட்டுறாங்க, அதில் மூணு பேரை சுட்டு பிடிக்கிறீங்க, ஒருத்தர் சரணடைஞ்சிடுறாரு, இன்னொருத்தரான யாதவ இளைஞரை நைட்டு வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் ரெண்டு நாள் கஸ்டடியில் வச்சு அவர் encounter இல் இறந்துட்டார். கேட்டால் தப்பியோட முயற்சித்தாருன்னு சொல்லிட்டீங்க.
இது இவ்வளவு நாள் எவ்வளவோ பண்ணியிருக்கார் யோகி, அப்பெல்லாம் பிரச்சனை ஆகலை. இது திட்டமிட்டு தாகூர் அப்புறம் பிராமண அதிகாரிகள் மட்டும்னு அகிலேஷ் சொன்னது மாநிலத்தில் ஒரு பெரிய பதட்டம். இப்போ என்ன சிக்கலாவது, யாதவர்கள் ஓபிசி எல்லாம் ஒன்றாயிடுறாங்க. பிராமணர்களை வைத்து பிராமணர்கள் வைத்து யோகி வந்து ஒரு அரசாங்கம் நடத்துகிறாரு, மற்ற அதிகாரிகள் உடன்பட மாட்டுறாங்க, அதனால் மற்ற அதிகாரிகளை வச்சு பண்ண மாட்டுறாரு இவர். இன்னும் எப்படியும் ஒரு முன்னாள் முதல்வர் அகிலேஷ் அவருக்கு தெரியாமல் இருக்குமா, லீக் பண்ணியிருப்பாங்க. ஐயா இந்த மாதிரி வந்து தாக்கூர் நான் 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 வந்து அவர் ஜாதியும் பிராமணியும் வச்சு கொண்டாங்க, யாதவை நான் யாதவர் யாதவ போலீஸை வச்சு பண்ணால் ஒத்துக்க மாட்டார், ஏன்னா அவரோட இனத்தை சுட மாட்டார், நாளைக்கு பிரச்சனை வந்துடும் அவருக்கு. அப்போ திட்டமிட்டு யோகி வந்து இவ்வளவு தைரியம் யோகிக்கு கொடுத்தது யார் அப்படின்னு இன்னைக்கு அகிலேஷ் கிளம்புறார். அகிலேஷ் கிளம்புறதுக்கு காரணம் என்ன? ஏற்கனவே ஜெயிச்ச வெற்றி, இன்னொன்று பத்து தொகுதி இடைத்தேர்தல். சரியாக பேசுகிறார். நீங்கள் பத்து வருடம் ஆட்சியை பாருங்கள், இந்த பத்து வருட ஆட்சியில் அகிலேஷ் இந்த அளவுக்கு கடுமையெல்லாம் பேச மாட்டார். ஏன்னா அப்போல்லாம் அவருக்கு அவ்வளோ பெருசாக இல்லை, ஒன்றும் இல்லை, போன அஞ்சு வருஷம்லாம் ஒன்றுமே இல்லையே அவர். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே புல்டோசர் வருங்கிற அளவுக்கு பேச தைரியம் அகிலேஷ்க்கு எங்கேருந்து வந்தது? எம்பி எலெக்ஷனில் கொடுத்த தைரியம். அதையும் தாண்டி அங்கே உங்களுக்கு மாநிலம் யூபி மாநிலத்தை பற்றி அங்கே போனீங்கன்னா என்ன, அது ஒரு அது ஒரு வித்தியாசமான விஷயம். என்னென்னா ஏற்கனவே நம்ம ஏற்கனவே நான் நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் சொல்லுவோம், பிராமின் எல்லாரும் காங்கிரஸில் தான் இருந்தாங்க. சர்மா வர்மாலாம் காங்கிரஸில் இருப்பாங்க. தலித் மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக அவர்களையும் எங்கள் பக்கம் இழுக்கிறோன்ட்டு பிஜேபி என்ன பண்ணுச்சு, அவர்களுக்கும் அந்த வார்டு மெம்பரு அந்த மெம்பரு தேர்தல் பணிக்குழு இதிலெல்லாம் அவங்கள சேர்த்தாங்க. அவங்க கொள்கையெல்லாம் பிடிக்காது, அவங்கள சேர்த்தா தான் அவங்க கிரவுண்டில் போய் வேலை பார்ப்பாங்க. பிராமின் வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க அவங்க ஆளுங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும். அப்போ தலித்துகளெல்லாம் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் நிஷாந்த் பார்ட்டியெல்லாம் கொண்டு வந்து, இவர்களையெல்லாம் கூட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு யோகியை நம்ப வச்சு பத்து வருஷம் உள்ஒதுக்கீடு கொடுக்கல, உச்சநீதிமன்றம் நிலுவையில் இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக ஓபிசியில் இருக்கக்கூடிய வாக்குகள், தலித் வாக்குகள், இதை ரெண்டையும் வச்சு தான் யோகி இவ்வளோ நாள் கொடி கட்டி பறந்தார். எல்லாரும் கேட்கலாம், எப்படி வந்து யோகி வந்து அங்கே இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார்? உங்களுக்கே சந்தேகம் இருக்கும்ல, எப்படிங்க பவர்ஃபுல்லாக இருக்கார்? முஸ்லீம்லாம் ஓட்டு போடுறதா சொல்கிறாங்களே. முஸ்லீம் ஓட்டு போடல, ஓட்டு போடுறது யாருன்னா யாதவர் அல்லாத மற்ற ஓபிசி தலித். அதை இப்போ அகிலேஷ் உடைச்சிட்டார். யாதவர்கள் அவருடைய அந்த ஆட்சி குழுவில் முப்பது பேர், அதில் கிட்டத்தட்ட நாலே நாலு பேர் தான் யாதவர்கள், மிச்சம் எல்லாம் ஒவ்வொரு சமூகம். இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா எல்லா சமூகத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ராகுல் சொன்னதுனால ஒட்டுமொத்தமாக ஓபிசியும் தலித் மக்களும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அப்போ மாயாவதிட்டு இருக்க கூடாரமே காலி. மாயாவதி விழுந்து விழுந்து கூப்பிட்டாலும் யாரும் போக மாட்டுறாங்க. இப்போ என்ன நடக்குது? அப்போ மறுபடியும் ஒரு மதக்கலவரமோ ஜாதி கலவரமோ வந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் இவருக்கு வந்துருச்சு. யாருக்கு? யோகிக்கு. அப்போ என்ன யோசிக்கிறாரு? பத்து தே பத்து சட்டமன்ற தேர்தல், அதில் வந்து ஆறு இவர் கண்ட்ரோலில் கொடுக்கணும்னு கேட்டுட்ருக்காரு. அந்த ஆறில் எல்லா மதத்தினுடைய வாக்கை வாங்கணும்னா யாதவரை தனிமைப்படுத்தணும். அப்போ யாதவ இளைஞரை encounter பண்ணுவோம். அவங்களுடைய கம்யூனிட்டி இந்த வன்முறை கின்முறையெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, ஆறு பேர் கொள்ளடிச்சாங்க. அந்த ஆறு பேரில் யாதவர் மட்டும்தான் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதில் இருக்கிறது ரெண்டு தாக்கூர், அவங்களையும் விட்டுட்டாங்க. இன்னொருத்தர் ஓபிசியில் இன்னொரு சமூகம், அவங்களெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம், யாதவர் மட்டும்தான் இங்கே குறி, மற்றவங்களாம் ஒதுங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இவருக்கு தெரியாமல் என்ன நடந்த ட்விஸ்ட் நடந்ததுன்னா, இதில் வந்து அந்த இறந்து போனார்ல அந்த அந்த மோக மகேஷ் யாதவ், அவர் குடும்பத்தினர் சொல்லும் போது இல்லைங்க இது ரொம்ப திட்டமிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்னு வெளிப்படையாக எல்லா விஷயம் சொல்லிட்டாங்க. அதிகாரிகள் வட்டத்திலேருந்து வெளியில் வந்துருச்சு தகவல். இன்றைக்கி மாநிலமே ஒரு பதட்டத்தில் இருக்குது. இப்போ யோகி அவர்களை பதவி விலக சொல்லி இன்னும் அகிலேஷ் சொல்லலை. ஆனால் இந்த தேர்தலில் ஓபிசி இன மக்களுக்கு மக்களின் யார் நம்பிக்கை? ஓபிசி தலித்துகளுக்கு பாதுகாப்பில்லை, பூமிகார் சமூகத்தினரையும் பிராமின் சமூகத்தினையும் வச்சு பிஜேபி பண்ணுது அப்படிங்கிற ஒரு இமேஜை இன்னைக்கு வந்து அகிலேஷ் கொண்டு வந்துட்டார். அகிலேஷ்க்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக பிராமினும் சுட்டுப்பட்டவோட பிராமின் அப்புறம் தாக்கூர் இனம் இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும், ரொம்ப நல்லாவே தெரியும். இதில் என்ன விஷயம்னா, மௌரியா வந்து முத முதல்ல மௌரியா தான் ஓபிசி லீடர் அறியப்பட்டவர். இப்போ மௌரியாவுக்கும் யோகிக்கும் சண்டைங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வெளிப்படையாக சண்டை போட்டோம். அப்போ மௌரியா என்ன நினைக்கிறார், மௌரியா மௌரியாவுக்கு ஓபிசி சப்போர்ட். அப்போ ம மௌரியாவை யோகி கார்னர் பண்ணும்போது ஓபிசி ஏ ஏற்கனவே கடுப்பில் இருக்கக்கூடிய ஓபிசி என்ன பண்ணுறாங்க, அகிலேஷ்ட போயிட்டாங்க. அப்போ தேவையில்லாமல் ஒரு பெரிய ஒரு சிக்கலை அங்கே பிஜேபி தானே வழியை ஏற்படுத்திட்டாங்க. மோடிக்கும் அமித்ஷாக்கும் யோகி இருக்கக்கூடாது, யோகிக்கு யோகி இருந்தால் தான் அடுத்த தலைவராக பிஜேபி தலைவராகணும்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. இந்த ஒரு சண்டையில் மௌரியா யோகி சண்டை. அப்போ யோகி என்ன நினைக்கிறார், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரியான வேலையிலே இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுவார். இது ரொம்ப கீழ்த்தரமான வேலை, என்கவுண்டரே ஊக்கிக்கூடாது, இது ஒரு மோசமான வேலை. அது என்னென்னா பாலியல் பிரச்சனை, பெரிய பிரச்சனை, கொடுங்கோல். இப்போ ஹைதராபாத்துக்குள்ள கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு மாணவி வந்து, ஒரு கல்லூரி மாணவி வந்து பைக்கில் வந்து உடஞ்சி போச்சுன்னு கேட்டு அது பாலியல் பிரச்சனை பண்ணி அடுத்த நாள் வந்து அவங்கள சுட்டு கொன்னாங்க, என்கவுண்டர்னு சொன்னாங்க. ஆனால் சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனால் அது மக்கள்கிட்ட பெருமளவுக்கு ஆதரவு, அதுக்கெல்லாம் பூ தூவி அங்கே இருக்கக்கூடிய படையினரை வரவேற்றாங்க. ஆனால் இதில் எல்லாமே தப்பாக இருக்குது. ஒரு யாதவ இளைஞரை இரண்டு சமூகத்தினை சேர்ந்த அதிகாரிகள் சுட்டு கொன்றது நீங்கள் கேட்கலாம், என்னங்க அதிகாரியெல்லாம் ஜாதி பார்க்குறீங்கன்னு, ஏன் வேறு அதிகாரிகளே இல்லையா? அது எப்படி கரெக்டாக பிராமின் அதிகாரிகளும் இவங்களும் வந்து அது சிறப்பு படை. ஏன்னா லோக்கலில் இருக்கக்கூடியவங்கன்னா கண்டிப்பாக அவங்க இந்த யாதவர்கள் இருப்பாங்க. அதையும் மீறி எப்படி பண்ணுறாங்க? அப்போ திட்டமிட்டு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். அப்போ என்ன அர்த்தம்? யோகி என்ன சொல்லுவார், அங்கே அங்கே கேங்ஸ்டார் தான் ஆட்சி நடத்துதுங்க, நீ என்ன சொன்னாலும் யூபியில் சும்மா இவங்க சொல்கிறாங்க நீதி ஆட்சி நடத்துதுன்னு. எல்லாம் அங்கே ரன்வீர் சேனா ஒவ்வொரு அமைப்பு இருக்குது, எல்லா கையிலையும் கன்று வச்சுருக்காங்க.
அப்போ என்ன, கேங்ஸ்டர்களே பார்த்துக்கோங்க. ஏற்கனவே அந்த அஸ்வார்தீன் ஒரு ஒரு ஆளை முஸ்லீம் ரெண்டு பேரும் சுட்டு கொண்டாங்க தெரியுமா கோர்ட்டுக்கு வெளியில். அந்த மாதிரி எல்லாருக்கும் எச்சரிக்கை, யாராவது அகிலேஷ் கூட சேர்ந்தீங்கன்னா சுட்டு கொன்றுவோம், encounter னு சொல்லிடுவோம், என்கிட்ட பவர் இருக்குது அப்படின்னு ஒரு ஆ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பேயாட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். பேய் பிடித்தவர்கள் கடைசியில் என்ன நிலைமைக்கு ஆவார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அடுத்த மந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு வழி பண்ணிடுவாங்க, தெளிஞ்சிருவாங்க ஆள். ஆனால் தெளிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து மைண்டு ஒரு மாதிரி இருக்காது. அதுபோல் யோகி அப்படிங்கிறவர் முற்றும் துறந்தவர்னு சொல்லிட்டு இவர் பண்ணுற அயோக்கியத்தனம், இவர் அதாவது மோடியாவது ஒரு பக்கம் நம்பலாங்க, இந்த யோகி ரொம்ப அட்டூழியம் பண்ணுறார். யூபியில் கண்டிப்பாக அப்புறப்படுத்த விட வேண்டும். நம்ம என்னென்னா இயற்கையை அப்புறப்படுத்துது பாருங்க. அதான் நம்ம இதில் சொல்கிற மாதிரி நம்ம அகிலேஷில் ஒரு கட்சியில் சொல்கிறார், அடுத்து மோ யோகி வீட்டுக்கு அனுப்பப்படுவார், அதற்கு பிறகு பீகாருக்கு அனுப்பப்படுவார். ஏன்னா அவர் அவ்வளோ encounter ஏற்கனவே சயாப் சகாப்தீன் encounter, போலி encounter வழக்கு குஜராத்தில், அதில் வெடி வந்துட்டார் நம்ம அமித்ஷா. ஆனால் பதவி போனால் தான் தெரியும் எத்தனை கேஸில் மாட்ட போகிறாங்கன்னு. பதவி இருக்கிற வரைக்கும் அமித்ஷா, மோடி எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. பதவி போனால்தான் பல வழக்குகள் தூசு தட்டப்படும். யாரும் வழக்குல இருந்தெல்லாம் தப்பிக்க முடியாது. அது எப்படிங்க நீங்கள் நேஷனல் வழக்கில் வந்து சோனியாவையும் ராகுலையும் விசாரிப்பீங்க, ப சிதம்பரத்தை சிறையில் வைப்பீங்க, சஞ்சய் ரகாவத்தை சிறையில் வைப்பீங்க, செந்தில் பாலாஜி வைப்பீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வைப்பீங்க, ஹேமந்த் சோரனை வைப்பீங்க, சஞ்சய் சிங் வைப்பீங்க, எல்லாத்தையும் வைப்பீங்க, மணிஷ் சிசோடியா வைப்பீங்க, கவிதா வைப்பீங்க. அப்போ உங்களை வந்து இவ்வளோ சும்மா விட்டுருவாங்களா? வினை வினைத்தவன் வினை அறுப்பான், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், காலம் கண்டிப்பாக ஒரு தண்டனை கொடுக்கும். எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல மோகி மோகி மோடி வந்து சுகபோகமாக இருக்காருன்னு. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. அதுவும் இல்லாமல் இன்பமே அனுபவிச்சுட்டு இருக்க யாரும் இல்லை, துன்பமே அனுபவிச்சுட்டு இருக்க யாரும் இல்லை. இதான் உலகத்தின் நியதி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.